குளித்தலை நீலமேக பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு. திரளான பக்தர்கள் சொர்க்கவாசலை கடந்து வந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு. karur மாவட்டம் குளித்தலையில் சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பராந்தக சோழன், வீரபாண்டியன் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட நீலமேக பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டன. சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய நீலமேக பெருமாள் உற்சவர் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர் ஆகிய உற்சவர்களுடன் சொர்க்கவாசலை கடந்த பின்னர் திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமம் முழங்க சொர்க்கவாசலை கடந்து வந்தனர். பின்னர் மண்டபத்தில் எழுந்தருளிய நீலமேக பெருமாள் உற்சவருக்கு பக்தர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று அதிகாலையிலேயே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சொர்க்கவாசலை கடந்து வந்து சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதேபோல் குளித்தலை வைகநல்லூர் அக்ரஹாரம் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நடைபெற்ற சொர்க்க வாசல் திறப்பிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.
இல்ல, அது நின்னுட்டு உண்டியல் எடுத்துருவாங்க. இங்க வைக்கிறதுக்குதான் நீ நின்னுக்க. தட்டு தேங்காய் பழம் தட்டு கொண்டு போனாங்கன்னா குடுங்க.